நம்ம தமிழகத்துல சட்டமன்ற தேர்தல் நடக்கிறதுக்கு இன்னும் சரியா ஒரு வருடம் இருக்கு. இப்படி இருக்க கடந்த சில மாதங்களாகவே புது வெளியில வந்து மக்களுக்கு முன்னாடி நேரடியாக பேசாம இருந்த நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேத்து திடீர்னு பொன்னேரிக்கு வந்து அங்க ஒரு பொதுக்குழு கூட்டத்துல மக்களுக்கு முன்னாடி நின்று நேரடியாக அவருடைய பேச்சை பேசியிருக்காரு. சோ இதுல மிக முக்கியமா தேவையில்லாம நிறைய விஷயத்துல நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர் வாயை விட்டு கடைசியா மிகப்பெரிய அளவுல அண்ணாமலை அவர்கள்கிட்ட வாங்கி கட்டிக்கிட்ட ஒரு பரிதாபமான சம்பவத்தை முதலமைச்சர் அரங்கேற்றிருக்காரு. அதாவது பொன்னேரி பொதுக்குழு கூட்டத்துல பேசின முதலமைச்சர் அவர்கள் நேரடியா முழுக்க முழுக்க அமித்ஷா அவரை தாக்கி தான் பேசியிருக்காரு. அதாவது இது ஒன்றும் டெல்லி கிடையாது, பாஜக அரசு இந்தியாவில் எந்த மாநிலமாக இருந்தாலும் அந்த மாநிலத்துக்கு உள்ள ஊடுருவி அங்க இருக்கிற கட்சிகளை உடைச்சி இவங்க ஆட்சியை பிடிக்கிறதே தொடர்ச்சியா அவங்களுடைய வேலையாக வச்சிருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் அப்படி நடக்கவே நடக்காது. ஏன்னா இங்க இருக்கிற மக்கள் யாரும் அந்த அளவுக்கு ஏமாந்த மக்கள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஸ்டாலின் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அமித்ஷா கிடையாது, எத்தனை ஷா தமிழ்நாட்டுக்கு உள்ள வந்துட்டு வந்துட்டு போனாலும் அதே போல மோடி அவரும் வந்துட்டு வந்துட்டு போனாலும் தமிழக மக்களுக்கு பாஜக எப்பயுமே ஒரு அவுட் ஆஃப் the control தான். இங்க இருக்கிற ஒரு சில கட்சிகளை மிரட்டி நீங்க கூட்டணி வச்சிருக்கலாம், ஆனா உங்களால அந்த கூட்டணியை வெற்றியாக மாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆவேசமாக நம்ம முதல்வர் நேற்று பொன்னேரியில பேசியிருந்தப்ப இந்த ஸ்பீச்சை பாஜக அரசு முக்கியமா அமித்ஷா அவருக்கு எதிராக பேசியிருந்தாரு. சோ இதை கேட்ட அடுத்த ஒரு சில நிமிடங்கள்லயே அண்ணாமலை அவர்கள் முதல்வர் அவருடைய இந்த பேச்சுக்கு சரியான ஒரு ரிப்ளை தரும் விதமா ஒரு பதிவு ஒண்ணு வெளியிட்டிருந்தாரு. சோ அது வரைக்கும் ஸ்டாலின் அவருடைய இந்த பேச்சை இணையதளங்கள்ல பயங்கரமா ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்த திமுக தொண்டர்கள் எல்லாருமே அண்ணாமலை அவருடைய இந்த பதிவை பார்த்து கொஞ்சம் அதிர்ச்சி அடைஞ்சுதான் போயிட்டாங்க. அப்படி அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அவரு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு புகைப்படம், அந்த ஒரே ஒரு புகைப்படத்தை போட்டு ஒட்டுமொத்தமா திமுகவினர்கள் முக்கியமா ஸ்டாலின் அவரை பயங்கரமா அசிங்கப்படுத்தி விட்டுட்டாரு. இந்த ஒரே ஒரு புகைப்படம் போதும் உங்களுடைய ஆட்சி லட்சணத்தை சொல்ற மாதிரி இருக்கு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் அதிரடியாக பதிவிட்டிருக்காரு. சோ அந்த புகைப்படத்துல அப்படி என்னென்ன இருந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோவையில அடுத்தடுத்து நடந்த மோசமான சம்பவங்கள், அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருடைய மிகப்பெரிய ஊழல், திமுகவின் முக்கிய பொறுப்புல இருந்துகிட்டே தமிழ்நாட்டுல போதைப் பொருட்களை விற்றது, ஆவின் பால்ல ஊழல், மின்சாரத்துல ஊழல், பத்திரப்பதிவு அதுலயும் ஊழல், டாஸ்மாக் பாட்டில் அதுலயும் ஊழல், மழை பெய்தப்ப மக்கள் எல்லாரையுமே தத்தளிக்க விடுதல், மாணவர்களுக்கு சம கல்வியை கொடுக்காம அவங்கள மரத்தடியில படிக்க வச்சது, அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை நடந்து இவ்வளவு நாட்கள் ஆகியும் அந்த வழக்குல ஒரு முடிவு எட்டப்படாம இருக்கிறது, மேலும் அந்த குற்றவாளி கூட திமுகவின் மூத்த அமைச்சர்கள் எல்லாருமே புகைப்படம் எடுத்துக்கிட்டது. இப்படி உங்களுடைய ஆட்சியில ஒண்ணுல ரெண்டுல ஓராயிரம் குறைகள் சொன்னா இன்னைக்கு பூரா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நேற்று நீங்க மத்திய அரசு பாஜக அரசு தமிழ்நாட்டில் எப்பயுமே அவுட் ஆஃப் the control அப்படின்னு நீங்க சொன்னீங்க. ஆனா முதலமைச்சரா இருக்கிற நீங்க எப்பயுமே மக்கள் கிட்ட தொடர்பு இல்லாம கம்ப்ளீட்டா அவுட் ஆஃப் the கண்ட்ரோல்ல இருக்கீங்க அப்படின்னு முதல்வர் அவர் சொன்ன அந்த விஷயத்தை அப்படியே அவருக்கு திரும்பி ரிப்பீட் அடிச்சு ஒட்டுமொத்த திமுகவினர்கள் அவங்க அதிர்ச்சி அடைகிற மாதிரியான இந்த சம்பவத்தை அண்ணாமலை அவர்கள் ஒரே பதிவின் மூலியமா திமுக ஆட்சியை கிழிச்சு தூக்கி எறிஞ்சிருக்காரு.